எத்தனை நீட்டு? வெளியே வெளியே பார்க்கலாம். பெருசு பெருசாக 3 கிலோலேருந்து 7 கிலோ வரைக்கும் 10.5க்கும் போகுது அப்படியே.
நீட் என்ன நீட்டாக 5 அடியா?
11 அடி.
11 அடி. இது நீட்டு ஹைட்டு 11 அடி.
நீட்டு வந்து 260 அடி நீட்டு.
சரி சொல்டா
இந்த வலை வந்து பார்த்தீங்கன்னா 260 அடி நீட்டு. ஆ பேசு உங்கள் இஷ்டமா.
பாருங்க, கண்ட வலை இது. இதுதான் கண்ட வலை. எப்படி இது பாருங்க,
என்ன சைஸு கண்டை வலைனாக்கா?
இதுதான் கண்ட வலை. இது 2.5 கிலோலேருந்து 7 கிலோலேருந்து 8 கிலோ கூட சாகுது.
இது என்ன அர்த்தமா? 7 கன்று வலை இது.
7 கண்ணு வலைங்க பாருங்க.
கை வச்சு காட்டு, கை வச்சு காட்டு. சொண்டையில் மாட்டிக்கோ.
ஐ ஃபஸ்ட்டு பாருங்க, 5 வரல விட்றேன்.
கீழே கீழே வச்சு காட்டு.
அப்படியா?
அப்படி காட்டு. தூக்க முடியல செல்லு.
ஃபஸ்ட் 5 வரல விட்ட பாருங்க, பத்தலை. 2 வேலை கூட எக்ஸ்ட்ரா காமிக்கிறேன். 7 கண்ணுங்க மொத்தம் இது.
கொஞ்சம் கீழே இறக்கி காட்டு. 7 கன்று வலை.
7 கண்ணு வலை. இல்லை 2.5 கிலோலேருந்து 7 கிலோ வரை உயும். 7 8 கிலோ கூட உயிரும்.
இது நைஸா மோட்டாவா?
நைஸுங்க.
நைஸு கிடையாது இது.
நைஸில் நைஸ்
ஓ நல்லா இருக்கும். எடு எடு, கையில் எடுத்து ஃபோட்டோ கூட. இப்போ என்னால் தூக்க முடியாது அது.
நைஸே ரொம்ப மோட்டாலாம் இல்லை, நைஸு நல்லாயிருக்கும். ஆனால் நைஸ் கம்ஃபர்ட், நைஸில் கொஞ்சம் மோட்டா.
நைஸ்லேயே கொஞ்சம் மோட்டா. ஆமாம், கண்டை பெரிய கண்டை மாட்டினா அறாத அளவுக்கு.
பெரிய கண் அறையே ஆறாது. எந்த 8 கிலோ கண்டி ஆறாதுன்ற நம்ம பார்த்துங்க, எல்லாமே உயும்.
ம் நல்லா இருக்கும். நிறைய பேர் வாங்கியிருக்கிறாங்க இந்த வலையை என்கிட்ட. இப்போ ஒருத்தர் ஃப்ரெண்டு ஒருத்தர் வாங்கியிருக்கிறாரு.
ஆ
1 கிலோ வலையை வந்து ரெண்டாக போட்டு கட் பண்ணி கொடுத்துருக்குறேன். இது நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா 260 அடி ஒரு நீட்டு வந்து பார்த்தீங்கன்னா. இதோ இங்கே கட்டியிருக்கிறேன் பாருங்கள். ஒரு வலையை ரெண்டாக போட சொன்னார் எனக்கு. அதனால் ரெண்டு ரெண்டு துண்டாக போட்டுருக்குறேன் நான். அவர் அங்கே போய் பிரிச்சுப்பார். புரியுதுங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்துலேருந்து நம்ம தம்பி ஒருத்தர் வாங்கியிருக்கிறாரு. அவர் நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5-6 வாட்டிக்கு மேலே வலை வாங்கியிருக்கிறாரு. சிவகங்கை மாவட்டம். அவர் பேர் தெரியல எனக்கு. ஆனால் வாங்கியிருக்காரு சிவகங்கை மாவட்டத்தில் 2 வலை வாங்கியிருக்கிறாரு. இந்த வலை ஒன்று, அப்புறம் 4 கன்று வலை ஒன்று வாங்கியிருக்கிறாரு. அது பையில் இருக்குது, பார்க்கலாம் இருங்க. இந்த வலை நல்லா தாறுமாறான ஒரு வலை.
இது வலைங்க பெரிய மீன்.
11 அடி ஹைட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஆழத்தில் உள்ளாம். நல்லா 2.5 கிலோ 3 கிலோ சைஸு கண்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா 7 கிலோ 8 கிலோ சைஸு கண்டை வரைக்கும் தாராளமாக விழும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸு கிடையாது. இது ரொம்ப மோட்டாவும் கிடையாது. நல்ல குவாலிட்டியான ஒரு வலை இது. இது நிறைய பேர் வாங்கியிருப்பாங்க. நமக்கு வீடியோவில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்களா? அந்த மாதிரி ஒரு வலை தான். ஆ அடுத்த வலை பார்க்கலாமா?
ம்
ம் எடுத்து வச்சுட்டு ஆ, எடுத்துன்னு போடு. அந்த மீன் மாட்டிட்டு இருக்கும்போது ஃப்ரிட்ஜு பாக்ஸே பிடிக்கல. விடு விடு, அப்படியே விடு. ஒன்றும் என்ன பண்ண போகிறாச்சே. ஐஸ் கொஞ்சம் மேலே போட்டு.
இதுதான் எடுத்துன்னு வந்தது.
ஆ,
இதுதான் இதுதான் மாட்டேங்குது. சேர்த்துக்கோங்க. இதோட பெருசு ஒன்று.
நேற்று மாட்டேன்தா
இது இப்போ மாட்டேன்தானா?
இது வலையில் மாட்டிருந்து. இது நைட்டே தான் அந்த மீன் இல்லையா? எத்தனை நாலு மாட்டிருந்தா?
மூணு மூணு எத்தனை வந்தேன், ஒன்று ஓடி போச்சு. அத்தனை ஒரு லோடு
அப்போ ரெண்டு தான் எத்தனை வந்தேன்.
ஆ,
அப்போ ரெண்டு தான் எத்தனை வந்தேன்.
மூணு எத்தனை வந்தேன், நாலு மாட்டிருந்தது, ஒன்று ஓடி போச்சு.
அதான் ஒன்று ஓடி.
இப்போ அடிச்சு பித்திக்கணும்.
டேய் டேய் டேய், என் வரல மாட்டு சொல்கிற. டேய், காசு வாங்கி விட்றா டேய். அப்போ தான் காசு தருவாங்க வலை வாங்குறதுக்கு நாளைக்கு.
அது மட்டும்தான், அதுவும் ஓலை தானே. ஒரு ரேடி ஆச்சுன்னா சுடுகாட்டில் இருந்துச்சு.
இப்போ உயிரோடு இருக்குதா?
கண்ணும் பத்தாது, வாய் கூட பத்தல அந்த கண்ணு.
அப்படியே சுற்றி நிற்குது ஹைட்டுக்கு அதுக்கும்.
புரியுதா? அதுதான்.
தர தர சத்தமா அப்பமா. ஆ, இதோ அங்குது. நம்ம வலைக்காடை போடுமா? அது எத்தனை கிலோ இருக்குதுன்னு பார்க்கலாம்.
பார்க்க வேணாம், அப்படியே வந்துடலாம் பார்த்தேன். சரி போக போகிற சரி சரின்னு வலிச்சு போட்டு எடுத்துன்னு போயிடலான்னு வந்து பார்த்தா மணி அந்த லாஸ்ட்டு மணியில் மாட்டின்னு.
அப்படியே எடுத்து பையில போட்டு வந்து
அப்படி வை. இல்லை, அது அங்கே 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 வெளிச்சத்தில் வை. ஆஹா, அங்கே வெளிச்சத்தில் நல்லா மட்டமாக இருக்கிற வை. ஆன் பண்ணு. அது மூலையில் இருக்குது பாரு, அது அங்கே ஆன் பண்ணு.
கைத்தேட்டா.
அப்படியே வலிடா.
வரமாட்டேது.
அந்த முனையை பிடிச்சின்னு வலி. எவ்வளோ வலை வேஸ்ட்டாக போடும்.
அது என்ன பண்ணிட்ட? வரமாட்டேது அது.
போ. அந்த கட்டில் வலிச்சுட்டு போடு. அங்கே இருக்குன்னு வை. எத்தனை கிலோ இருக்குது பார்க்கலாம். ஆஹா, இதுக்கு ஒரு தர்மகோல் வேணுமா? இந்தம்மா, அந்த அட்டையை, அந்த தர்மகோல் அது மேலே வச்சு வைக்கலாம்.
நான் வலி வலிச்சு.
சின்னதாக எடுத்துன்னு வந்திருக்கணும். சின்னதாக இருக்குது.
வச்சிட்டாய்த்தியா?
அது உடச்சனா எதுனா தேவைப்படுமா? இதோ. அது இருக்குது அங்கே மட்டமாக சின்னதாக இருக்குது பாரு, அதை எத்தனா. ஆஹா, அது இல்லை. ஆ, ஏத்தா ஏத்தா இப்படி காட்டு, நல்லா காட்டுறா, நிமித்தி காட்டுறாத்தியா. வை. இது 6800 வருது.
6 கிலோ தானே வருது?
6800, 6.75 கிலோ இதுவே. ஆ, அதே தான். அது எப்படி நீ தூக்கி காட்டுவ?
அதெல்லாம் தூக்கில காட்ட முடியாது.
சும்மா அப்படியே தூக்கி காட்டு, ரெண்டு பேரும் பிடிக்கும்.
தூக்க முடியல பாரு.
ம்ஹும், இது இல்லை, அத்தை பிடிக்கும். அத்தை போ போ, பிடிச்சி தூக்கி கொடு. ஆஹா, தூக்க முடியாது. பார்த்தியா?
நல்லா தூக்குவாங்க.
ஆ, காட்டு. அப்படியே அப்படியே வெளிச்சத்தில் வா.
என்னால தூக்க முடியல.
அப்படியே ஏற்றுனுவா. ஆ.
சீக்கிரம் கையில வந்து.
ஆ, வை.
பக்கையா வந்துரும் இல்லையே.
கிலோ 10 மொபைலா?
15,800.
15 கிலோ.
எவ்வளோ பெரிய கடல்ல போய்.
கூட நல்லாயிருக்கும். ம். எடு எடு, கையில் எடுத்து ஃபோட்டோ கூட.
இப்போ என்னால் தூக்க முடியாது அதை. வேத்துக்கு.
இந்தா நான் எடுக்கிறேன். இதோ இதோ இது ஆயித்து ஃபோட்டோக்கு இதோ இது பாரு, இது ஆயித்து. தூக்க முடியாது போல, இடுப்பு ஒன்றரை முடியுதா? ஏய்
மாமா நீ கூட போ மாமா மீன் பிடிக்கிறதுக்கா.
இப்படி. ஏய் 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 ஏப்பா, ஐயோ, ஃபோட்டோ எடு, ஃபோட்டோ. ஏய் எத்தையில ஃபோட்டோ.
ம்.
அப்பா இப்போதான் மாட்டிக்குது காலையில்.
ம். ஆஃப் பண்ணிட்டா?
அதுக்கு என்ன போட்டா
ஃபோட்டோவுக்கு வந்து
வீடியோ பையனுக்குது.
வீடியோ இருக்கட்டும். இதாயிட்டு இதை ஃபோட்டோ ஆன் ஆகிடும்.
ம்.
என்ன தூக்கி பேசிக்கோ. இது எப்படி வா வச்சு நல்லா தெரியும்.
200 200.
ஐயே சரிதா இதை கையில் முதல்ல இப்போ எடு.
நல்லாங்கிற போ.
கொஞ்சம்
கொஞ்சம் லைட்டாக பின்னாடி போனால் கரெக்டாக இருக்கும். ஆ ஆ கட்லா தூக்கு.
இது கீழே சுற்றலாம்.
உயிரோடு இருக்குது.
8 கிலோ மேலே இருக்கும் போது இது 10 கிலோ வரும் போது இது.
அந்த சைஸ் தான் ஓடி போச்சுங்க. ஒரு நாலஞ்சு சின்ன ஒரு 10-15 ஃபோட்டோக்கா.
ஓகேவா? இதோ இப்போ எடுக்கணும் ஃபோட்டோ.
சாவடிச்சிடு அத்தை, சாவடிச்சிடு. அவ்வளோதான், சாவடிச்சிடு.
ரெண்டு சிக்கப்பாடி போகுது.
இங்கே பாரு, வீடியோ ஆஃப் பண்ணிட்டா?
இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
எடுத்துட்டேன்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் இந்த மாதிரி வலை வேணும்னா நீங்களும் கால் பண்ணி என்கிட்ட கால் பண்ணி இந்த மாதிரி வலை வாங்கிக்கலாம்.
ஆஃப் பண்ணிட்டா இப்போ?
இந்த வீடியோ பார்த்த அனைத்து நண்பர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.